ஒரு திருப்பு முனையான போராட்டமாக பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்ட மாற்றுகிற இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு வரப்படுகிறது அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கள்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது பல தசாப்தங்களுக்கு முன்னர் நீண்ட காலமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அது வெவ்வேறு திரைக்கலங்களின் மூலமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பது தெரியும் கல்லோயா திட்டத்திலே இருந்து விசேஷமாக கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படியாகவே நகர்ந்து வந்து முல்லைத்தீவு மாவட்டம் வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அமுலிலே இருக்கிறது எங்களுக்கு தெரியும் மணலாறு வெளிய மாறிவிட்டது இப்படியாக பல பல இடங்கள் இது திட்டம் என்பது இந்த ஒரு பகுதி கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த வருஷத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது போதியளவு பணத்தை தெற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கிறார்கள் தமிழ் பிரதேசம் முழுவதும் நீருக்குள்ளே அமழ்த்தி அதிலே இருந்து வருகிற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த நீர்ப்பாசன தண்ணீரை கொடுப்பதற்கான திட்டம் அதிலேயும் விசேஷமாக இந்த திட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று இப்பொழுது இருக்கிற அந்த பிரதேசங்களிலே தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது ஏனென்றால் அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் நூறு வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும் தமிழ் மக்களை இந்த கொண்டு குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம் ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தை நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது அதாவது இனப்பெற மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் என்பதை எழுத்திலே சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள் ஆளுபடியினால் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி இல்லாமல் கட்சியலை சேராதவர்களும் அரசியலில் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்கிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம் இந்த செய்தியை தான் நாங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க இருக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் உண்மையிலே எங்களுடைய வன்னி மண்ணிலே இப்படி ஒரு தொடர்ச்சியாக பல அநியாயங்கள் வருகிற அரசாங்கத்தாலும் இந்த அரசாங்கத்தாலும் நடைபெற்று கொண்டு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய ஆயுதப் போராட்டம் நடந்த இந்த மண்ணிலே எங்களுடைய மக்களே எம்பிபிக்கு வாக்களித்து எங்களுடைய கண்ணை கொத்துவதற்கான குத்துவதற்கான வாய்ப்பை நாங்கள் எல்லாரும் எங்களுடைய வாக்களித்த மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பரிசை பெற்றிருக்கிறோம் என்பதை இங்கு கவலையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் எங்களுடைய வாக்குகள் மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு எங்களுடைய வன்னி மண்ணிலே ஒரு ஆயுத போராட்டத்தை ஒரு தியாகத்தை செய்த வரலாற்றை கொண்ட இந்த வன்னி மண்ணின் மீது எங் சிங்கள குடியேற்றங்களை கொண்டு வந்து எங்களுடைய இனப்பரம்பல் பூர்வீகம் வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்ற பூர்வீகத்தை ஒழிக்கின்ற வகையில் வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே இந்த எம்பிபி அரசாங்கம் முழு மூச்சாக செயல்பட்டு வருகிறது அது பரவலாக எங்களுடைய வடக்கு கிழக்கிலே குறிப்பாக வடக்கிலே அபிவிருத்தி என்ற போர்வையில் அடிக்கடி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்து போகின்ற அந்த நிலையிலே மக்கள் அவரை பார்ப்பதற்கு சாரசாரையாக செல்லுகின்ற அந்த சூழலிலே எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுகின்ற ஒரு சூழ்ச்சியை இந்த அரசாங்கம் செய்து வருகிறது மக்கள் மீது தாங்கள் நன்மை கொண்டவர்களாக அன்பு கொண்டவர்களாக வெளியிலே காட்டிக்கொண்டு இரகசியமாக திணக்கலத்தை கொண்டு செய்கின்ற அனைத்து அனாவடித்தனங்களையும் செய்துவிட்டு இப்பொழுது தண்ணி கொடுப்பதாக பல ஏக்கர் கணக்கிலே காடுகளை அழித்து மீண்டும் சிங்கள குடியேற்றத்தை கொண்டு வந்து எங்களுடைய வன்னி மண்ணிலே அந்த து துவக்கை எடுத்து போராடி மாவீரர்களாக போராளிகளாக மறை மறைத்த அந்த இளைஞர்கள் அந்த யுவதிகள் எங்களுடைய மக்கள் மீது அவர்கள் தங்களுடைய கால்களை வைத்துக்கொண்டு எங்களுடைய நிலத்தை அபகரிக்கின்ற சூழலை இன்றைக்கு ஏற்படுத்தி ஆகவே நாங்கள் தமிழர்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒரு இந்த மண்ணை விட்டு கொடுக்க முடியாது போராட்டத்தை செய்தவர்கள் என்ற வகையிலே இந்த வன்னி மண்ணிலே ஒரு காலம் எங்களுடைய நிலங்களை பெறுவதை கைப்பற்றுவதற்கு எங்களுடைய மக்கள் அனுமதியை தரமாட்டார்கள் என்பதை மிக எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த அனுரா அரசாங்கத்துக்கு நன்றி குடியேற்ற வேண்டும் என்ற கொள்கை வீதம் சிங்கள மக்களை குடியேற்றினால் பிற்காலத்தில் இவர்கள் தமிழீழ கோரிக்கையை முன்வைக்க மாட்டார்கள் என்ற ஒரு திட்டம் எல்லா அரசாங்கத்திலும் இருக்கிறது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த கிவிலோயா என்று சொல்வது கூட ஏற்கனவே அரசாங்கத்திற்கு தெரியும் மகாவலி எல் மகாவலி தண்ணி வரமாட்டாது மாட்டாது என்பது அவர்களுக்கு தெரியும் அப்படி இருந்தும் மகாவலி எல் ஏன் கொண்டு வரப்பட்டது என்றால் சிங்கள மக்களை குடியேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டது முக்கியமாக சிறைச்சாலைகளில் இருந்தவர்கள் கிரிமினல் கொண்ட குடியேற்றப்பட்டார்கள் இன்றைக்கு அவர்களுக்கு தண்ணீர் தேவை அவர்களுக்கு தண்ணீர் தேவை என்பதற்காக மிச்சம் சொச்சமாக இருக்கக்கூடிய பழங்குடி தமிழ் மக்களினுடைய நிலங்களை கபளீகரம் செய்து பத்தாயிரம் ஏக்கர் காடுகளை அழித்து அங்குள்ள சிறு குளங்கள் வயல்களை அழித்து தமிழ் மக்களை அந்த மண்ணிலிருந்து விரட்டி அவர்கள் ஒரு புதிய நீர்ப்பாசன திட்டத்தை கொண்டு வர யோசிக்கிறார்கள் அதனுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால் இந்த குடியேற்றங்கள் இதனுடன் முடிந்து போகாது நெடுங்கேணி மாங்குளம் பவனிக்குளம் மது அவர்களது இந்த மகாவலி அபிவிருத்தி திட்டத்தினுடைய சிறகுகள் பறந்து அவருடைய குடியேற்றங்கள் என்பது சுற்றி வளைத்து அந்த குடியேற்றங்கள் என்பது நடக்கும் என்பது மாத்திரமல்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் என்ன மாதிரி சேருவாவில் என்று ஒரு சிங்கள தொகுதி வந்ததோ அதே பாணியில் வவுனியாவிலும் முல்லைத்தீவையை இணைத்து ஒரு சிங்கள தொகுதியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியினுடைய ஒரு கட்டம்தான் நாங்கள் கேட்பதை நீங்கள் இனவாதம் என்று சொல்வதை அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் நாங்கள் இனவாதிகள் அல்ல மதவாதிகள் அல்ல சிங்கள மக்களுடைய பிரதேசங்களை நாங்கள் கேட்கவில்லை தமிழ் மக்களுக்கு உரித்தான தமிழ் மக்களின் நிலங்களை தமிழ் மக்களின் குளத்தை தமிழ் மக்களின் மண்ணை கேட்கிறோம் போராட வந்த அனைவரும் இந்த போராட்டம் இத்துடன் நிறுத்திவிடக் கூடாது அரசாங்கம் இதை கைவிடும் வரையில் இவை தொடர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன் எங்களுடைய முக்கிய பூமி இப்போது கிபிலோயா என்று கொண்டு வந்து எங்களுடைய பவுனியா வடக்கிலும் முல்லைத்தீவிலும் அட்டகாசமான அபரிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இந்த கிபிலோயா என்ற திட்டத்துக்குள் அவர்களுடைய திட்ட அறிக்கையிலேயே கிடைக்கின்றால் இந்த திட்டத்தால் பயனடைய போகின்றவர்கள் யார் என்றால் நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் ஏற்கனவே குடியேற்றப்பட்ட குடும்பங்கள் பயனடைய போகின்றவர்கள் இதைவிட ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் குடியேற்ற உள்ள குடும்பங்கள் அப்படி என்றால் எங்களை தமிழ் மக்கள் ஒருவருக்கும் இதனால் பயனும் இல்லை ஒன்றும் இல்லை ஆனால் ராமன் குளம் கொட்டோட குளம் சன்னமுற்ற குளம் திரிபட்ச குளம் இப்படி குளங்கள் ஏராளமான குளங்களை அபகரிக்கின்றார்கள் இப்படியான ஒரு பக்கம் குளங்களோடு சேர்ந்த வயல் நிலங்களை அபகரிக்கின்றார்கள் இது இவ்வளவும் தமிழர்களுடைய பூர்வீக சொத்து இப்படியான நிலைமையில ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பொது விடயத்தை குறிப்பிடுகின்றேன் எங்களுடைய யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட போதும் யாழ்ப்பாண நூலகம் எரியூட்ட ஃபைட் நடந்து கொண்டிருக்குது சண்டை நடந்து கொண்டிருக்குது அதுக்குள்ள யாழ்ப்பாண நூலகத்தை எரிக்கணும் என்ற சிந்தனை அவர்களுக்கு ஏன் வந்தது என்றால் அறிவு சார்ந்த ஒரு விடயத்தில் கை வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தது அப்படி போது இங்கே நாற்பத்தி ஏழு தொல்லியல் இடங்கள் நாற்பத்தி ஏழு தொல்லியல் சார்ந்த தமிழ் மக்களோடு சார்ந்த இடங்கள் தமிழ் மக்களுடைய கொல்லியல் இடங்கள் எங்களுடைய தொல்லியல் இடங்களையும் அளிக்கின்றார்கள் இதிலிருந்து ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க எங்களுடைய பூர்வீக தமிழ் இடங்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடிய தொல்லியல் இடங்கள் கூட இங்கே அழிக்கப்படுகின்றது ஆனால் காரணம் என்ன எங்களுடைய தமிழ் மக்கள் இங்கே ஏற்கனவே வடக்கில கல்வியால நாங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றோம் காரணம் என்ன இவர்கள் இப்படி காணி பிடிக்க பிடிக்க என்ன இப்படியான நிலைமைகள் இருக்குது பவுனியா படக்க நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் நாங்கள் எல்லோரும் போராடத்தான் வேணும் நாங்கள் எங்கேயோ எங்களை இருக்கிற இடத்துல அண்ணகரை பாராளுமன்றத்தில் தலைக்க போக எங்களுக்குதாக தெரிவிக்கப்படாத இடத்துல நாங்கள் போய் கதைக்க வேண்டி இருந்தது ஆனால் நானும் சத்தியலிங்கம் டக்குறோம் உடனடியாக தேடு தெரிஞ்சு போக நாங்கள் கதைக்க போக அவர்களுக்கு வியப்பு என்னென்றால் எங்களுடைய இப்படியான சம்பவங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி கதைத்தோம் எங்களுடைய இடம் எங்க நாங்கள் அம்மா தோடைக்கு விரைவில் காணி பிடிக்கும் அல்லது மாத்தரைக்கு விரைவில் காணி பிடிக்கும் நாங்கள் எங்கட எங்கட வடக்கு கிழக்கு எங்களுடைய பூர்வீக தமிழர் தாயகம்

நெடுங்காணி மா பெய்கிற மழை நீரை சேகரித்து குடியேற்றவாசிகளுக்கு கொடுப்பதானதான் தான் இந்த கிபிலோயா திட்டம் இந்த கிவிலோயா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எழுதப்பட்டது அறிமுகப்படுத்தப்பட்டது அதுக்கு அப்ரூவல் கொடுக்கப்பட்டது இப்போது பதினாறு வருடங்களுக்கு பிறகு இந்த புதிய அரசாங்கம் அதை தூசு தட்டி எடுத்து இந்த வருடம் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது மொத்தமாக கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் மில்லியன் ரூபாய் செலவில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இந்த திட்டத்தை முடிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் இதால எங்கட பவுனியா வடக்குக்கு பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது நாங்கள் அந்த துண்டு பிரசத்திலே எல்லாம் போட்டிருக்கிறோம் இதுல உள்ள வேடிக்கையான முடியா இந்த கிப திட்டம் தொடர்பாக அல்லது செட்டி குளத்திலே இருக்கிற கீழ்மெல்வத்து ஓயா திட்டம் தொடர்பாக இந்த பதினாறு வருடங்கள் வழியிலே பேசப்படவில்லை சாதாரணமாக திட்டங்களை அரசாங்கம் நடத்தும் போது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு பேசுவார்கள் இந்த திட்டங்கள் இதுவரையில் பொதுமக்கள் பார்வைக்கு வரவில்லை இது பதினாறு ஆண்டுகளாக மிகவும் இரகசியமாக பேணப்பட்டு இந்த திட்டம் நடைமுறைக்கு வருகிறது இது எங்களுக்கு பாதகம் இல்லாத திட்டமாக இருந்தால் வடக்கிலே வாழ்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு பாதகம் இல்லாத திட்டமாக இருந்தால் இன்று வரை ஏன் நீங்கள் இந்த ஒருங்கிணைப்பு கூட்டங்களுக்கு கொண்டு வந்த அனுமதி எடுக்காமல் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாவை இந்த ஒரு பொருளாதார வங்குறத்தின் நிலையில் இருக்கும் போது ஏனே தேவைகள் நிறைய இருக்கும் போது இந்த கிபுலோயா திட்டத்துக்கு ஆரம்பிப்பதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள் அந்த வகையிலே இந்த திட்டம் என்பது எங்களுடைய இருப்பை பவுனியாவினுடைய நில நிலத்தை கபலீகரம் செய்கின்ற எங்கட இருப்பை சூறையாடுகின்ற இந்த மாவட்டத்தினுடைய அல்ல வன்னி பிரதேசத்தினுடைய இனப்பெரம்பலை மாற்றுகின்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த கிவிலோயா திட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஆகவே இந்த இரகசியமாக கொண்டு வரப்படுகின்ற திட்டம் எங்களை மக்கள் பிரதிநிதிகளை எந்த அரசு அதிகாரிகளையும் மவுனியாவை சேர்ந்தவர்களை இந்த திட்டத்தினுடைய கலந்துரையாடல்களுக்கு கூப்பிடாமல் அவர்கள் இராசியமாக கொண்டு வருகின்ற சந்தேகம் இருக்கிறது இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம் இதே போலதான் செட்டி உள்ளத்திலேயே இருக்கின்ற கீழ்மெல் வத்துவையார் திட்டம் நடைமுறைப்படுத்துவது வவுனியாவிலே அதனுடைய திட்ட காரியாலயம் அதிரவாரபுரத்திலே ஏன் நீங்கள் ஒழைத்து அதிர்வாரபுரத்திலே கொண்டு வந்து அந்த திட்ட காரியாலயத்தை வச்சிருக்கிறீர்கள் ஆகவே எங்களுடைய மாவட்டத்தை காப்பாற்றுவதற்கு எங்களுடைய இனப்பரம்பலை மாற்றம் செய்யாமல் இருப்பதற்கு எங்களுடைய இந்த மாவட்டம் எங்களுடைய கைகளிலே இருப்பதற்கு இங்கு கொன்று கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அடுத்ததாக நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்க இருக்கின்ற கொடுக்க இருக்கின்ற இந்த எல்லோருடைய சார்பிலையும் நாங்கள் கொடுக்க இருக்கின்ற இந்த மகஜரை அதுமேதங்கு ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்குற இந்த மகஜரை மவுனியா வடக்கினுடைய பிரதேச சபையின் தமிசாளர் செல்வி வேணி அவர்கள் இப்போது உங்களுக்கு தெரியப்படுத்துவார் இந்த கிவிழ்வையா திட்டம் மட்டக்கிழப்பு போன்ற மாவட்டங்களில் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்ச்சியாக வந்த மூன்று தேர்தலில் ஒரு தேர்தலையும் வாக்களிக்கவில்லை நாலாவது தேர்தலையும் வாக்களிக்க போவதில்லை ஆனால் வாக்களை அள்ளி கொடுத்த இந்த வெண்ணி மாவட்ட மக்களுக்கு என்பிபி அரசாங்கம் நல்லது ஒரு பரிசு வழங்கியிருக்கிறார்கள் அந்த பரிசுதான் தான் இந்த கியூலோயா திட்டம் அந்த வகையிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியாக நின்று மீண்டும் அரசாங்கத்துக்கு அதே பரிசை வழங்க வேண்டும் அது நாங்கள் எதிர்வரும் காலங்களில் தேர்தல் காலத்தை வழங்குவோம் இப்பொழுது நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நின்று இந்த குடியேற்ற திட்டத்தை முழுமையாக எதிர்க்க வேண்டும் அதுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கு நாங்கள் அந்த பிரதேசத்திலே பாரிய அளவில் இந்த குடியேற்ற திட்டங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அம்பாறு மாவட்டத்தை முழுமையாக விட்டோம் திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் மாவட்டம் சற்று சற்று பறிப்போய் கொண்டிருக்கின்றது அந்த வகையில் இந்த முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் மாவட்டத்தை மறைப்போக இந்த பிரதேசத்திற்கு மக்கள் விடக்கூடாது என்ற அன்பான வேண்டுகோளை முன்வைத்து மிக விரைவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் தமிழ் மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பரிசை வழங்குவோம் என்ற செய்தியும் இந்த இடத்தில் சொல்கிறேன் நன்றி பின்னரான இலங்கை அரசியல் வரலாற்றில் இலங்கை ஆட்சி செய்த அனைத்து அரசாங்கங்களும் தமிழ் மக்களை இரண்டாம் தர பிரேயர்களாகவே நலாத்தி வந்துள்ளமை கசப்பான வரலாற்று உண்மையாகும் குறிப்பாக தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற தமிழர் தாயக பிரதேசங்களில் உள்ள தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்களை மகாவலி அதிகார சபை என்ற அதி உயர் வலி வலியமை சட்டத்தினூடாக கபலீகரம் செய்து இனப்பெரம்பலை மாற்றுவதற்காக அங்கு திட்டமிட்ட பெரும்பான்மை குடியேற்றங்களை செய்துள்ளமை கடந்த கால வரலாறாகும் இந்த நாட்டில் வாழுகின்ற இனங்களுக்கு அனைத்து அரசியல் உரிமைகளையும் அனுபவிக்கும் உரிமை உள்ளது எனினும் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கும் ஒரே காரணத்திற்காக தமிழ் மக்களின் அரசியல் அவலாசைகளை வழங்காது அவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்துவது சனநாயக விரோதமானது ஆகும் இதனால் தான் தமிழ் மக்கள் தங்களின் அரசியல் உரிமைகளுக்காக ஜனநாயக ரீதியாக கருத்துக்களை முன்வைத்த போதும் அப்போதைய ஆட்சியாளர்களாக அவை வன்முறை ரீதியாக அடக்கி ஒடுக்கப்பட்ட போதும் வேறு வேறு வழியின்றி அது ஆயுத போராட்டமாக பரிமாறியுள்ளது வரலாறு தாங்கள் அருகே அதனை தொடர்ந்த முப்பது வருடங்கள் இந்த நாட்டில் நடைபெற்ற ஆயுத மோதல்களினால் இந்த நாட்டு இரத்தக் கலவிகளாகி இந்த சொல்லில் அடங்காது அதன் வரியை இன்றும் சுமந்தர்களாக நாம் நமது மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆயுதப் போராட்டம் முடிவுற்றாலும் போராட்டத்திற்கு காரணமான பிரச்சனைகளுக்கான தீர்வினை இதுவரை ஆட்சியாளர்கள் முன்வைக்காது அது துஷ்பிரயோகமாகவே காணப்படுகிறது இந்த நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்த கட்சிகள் சிங்கள பௌத்த மேலாதிக்க வர்களால் அரசியல் மொழி மத வேறுபாடு சுதந்திரங்களை அடக்குவதில் குறியாக இருந்தமை உலகறிந்த மேலாதிக்க அடக்குவதில் குறியாக இருந்தவை உலக மேலாதிக்க சிந்தனையுடைய ஆட்சியை சமத்துவமான மக்கள் ஆட்சியை தாங்கள் சார்ந்த கட்சி இரண்டு முறை அரசுக்கு எதிராக ஆயுத புரட்சியில் ஈடுபட்டதை தங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அதனால்தான் என்னவோ இருந்த தமிழ் மக்கள் கடந்த தேர்தல்களில் உங்கள் கட்சி மீது சமத்துவமான மக்களாட்சியை ஏற்படுத்துவீர்கள் என்று நம்பிக்கை வைத்து வரலாற்றில் முதல் தடவையாக அதிகப்படியான வாக்குகளை செலுத்தி ஆட்சிபுறம் வருவதற்கு ஆதரவை வழங்கியிருந்தார்கள் ஆனாலும் கடந்த அரசாங்கத்தில் அதே வழித்தளத்தில் தாங்களும் தங்கள் சார்ந்த அரசும் தொடர்ந்தும் பயணிக்கின்றது என்ற அச்சம் தற்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது அதற்கு சிறந்த உதாரணம் இந்த கியூர் ஓயா திட்டம் இது விவசாய குடித்த குடிநீர் தேவைகளை நீர்வழங்கல் திட்டம் என்று கூறப்பட்டாலும் அதற்கு பின்னர் ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரல் உள்ளதாகவே தமிழ் மக்கள் அச்சம் கொள்கின்றார்கள் காரணம் இவ்வாறான திட்டங்களால் ஏற்பட்ட கடந்தகால கசப்பான அனுபவங்கள் பதினைஞ்சு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதும் இதுவரை பிரதேச மக்களுடனோ மக்கள் பிரதேச அபூர்த்தி குழு கூட்டங்களிலோ மாவட்ட அபூர்த்தி குழு கூட்டங்களிலோ பலமுறை கோரி விடு கோரிக்கை விடுத்திருந்தும் கலந்துரையாடப்படவில்லை இந்த திட்டம் மூலம் இயற்கையான வர வனநலங்கள் அளிக்கப்படுவதால் ஏற்கனவே உள்ள யானை மனிதல் மோதல் மோசமடையும் என சுற்றுச்சூழல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது திட்ட முன்மொழிவில் புதிய குடியேற்றவாசிகள் குடியேற்றப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது இது எமது பிரதேச இனப்பரம்பலை பாதிக்கும் திட்ட நோக்கத்திற்காக பல ஆயிரம் ஏக்கர் காடுகள் அளிக்கப்பட்டுள்ளது இதனால் இலங்கை காணப்படாத தாவர மற்றும் விலங்கு வகைகள் அழிவடைவது அருகி வரும் தாவர விலங்கினங்களில் முழுமையாக அழிவடையும் அபாயம் உள்ளது வடிவைத்தகல் மற்றும் பட்டி குடியிருப்பு கிராம சேவையாளர் பிரிவுகளுக்கு சொந்தமான தமிழ் மக்களின் பாரம்பரிய பிரதேசங்களை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பதிமூவாயிரத்தி ஏக்கருக்கு அதிகமான நிலம் வனவள திணைக்கலத்தினால் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது தமிழ் மக்கள் விவசாய தேவைகளுக்காக அடைப்பதற்காக மரங்களை சிறையில் அடைக்கும் யுத்தத்தினால் கைவிடப்பட்ட குளங்களையும் வயல்களையும் அதன் உரிமையாளர்கள் துப்புரவு செய்தால் அவர்கள் மீது வழக்கு தொடரும் வனவள திணைக்களம் என்ன நோக்கத்திற்காக ஆயிரக்கணக்கான ஏக்கர் மெத் மேற்படி திட்டத்திற்கு அவ விடுவிடுவித்தனர் அதுமேதகு சனாதிபதி அவர்களே இனப்பரம்பலை மாற்றும் சேப்பாடுகளுக்கு முச்சுக்குள்ளி வைக்கப்படும் என்ற உங்கள் தேர்தல் வாக்குறுதி எங்கே இனப்பரம்பலை மாற்றும் சேப்பாடுகளுக்கு முச்சுக்குள்ளி வைக்கப்படும் என்ற உங்கள் தேர்தல் வாக்குறுதி எங்கே கடந்த அரசாங்கங்களை போல நமது வாழ்வுருவியை பறிக்க விரும்புகிறீர்களா கடந்த அரசாங்கங்களை போல நமது வாழ்வுரிவியை பறிக்க விரும்புகிறீர்களா ஆகவே அபூர்த்தி என்ற போர்வையில் நடைமுறைப்படுத்தப்படும் இவ்வாறான தமிழ் மக்களின் வாழ் உரிமையை பாதிக்கும் கிவில் ஓயா திட்டம் தமிழ் மக்களாகிய நாம் புறக்கணிக்கின்றோம் தமிழர் தாயகத்தில் மற்றொரு நில ஆக்கிரமிப்பு இனியும் வேண்டாம் தமிழர் தாயகத்தில் மற்றொரு ஆக்கிரமிப்பு இனியும் வேண்டாம் தமிழர் தாயகத்தில் மற்றொரு நில ஆக்கிரமிப்பு இனியும் வேண்டாம் தமிழ் மக்கள் சார்பாக ஒன்றிணைந்த தமிழ் கட்சிகள்